Hi friends, welcome to Sandhya Kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். வடைங்கன்னு பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான வடைங்க நிறையவே வெரைட்டிஸா இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா நான் இப்போ வந்து பட்டாணி பருப்பு வந்து நான் எடுத்து வச்சிருக்கேங்க. இந்த பட்டாணி பருப்பு பாத்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு பட்டாணி பருப்பு நான் வந்து எடுத்து வச்சிருக்கேன். அதே மெஷர்மெண்ட் கப்பால வந்து அரை கப் அளவுக்கு நான் வந்து உளுந்தும் வந்து எடுத்து வச்சிருக்கேங்க. ஒரு கால் கப் அளவுக்கு துவரம் பருப்பு வந்து நான் எடுத்து வச்சிருக்கேன். இது எல்லாம் சேர்த்து ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா வந்து ஊற போட்டு வச்சிருக்கேங்க. பாருங்க, இந்த அளவுக்கு வந்து ஊறி வந்திருக்கு. இப்ப தண்ணியெல்லாம் நம்ம வடிகட்டிட்டு இப்ப இது கூடவே பாத்தீங்கன்னா ஆறு ஏழு வெள்ளை பூண்டு தோல் உரிச்சிட்டு எடுத்து வச்சிருக்கேங்க. ஆறு ஏழு பச்சை மிளகாய், ரெண்டு இன்ச்சு அளவுக்கு இஞ்சி வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு பட்டி வந்து உடைச்சி வச்சிருக்கேன். ரெண்டு கிராம்பு எடுத்து வச்சிருக்கேன். இது வந்து தனியா வந்து மிக்சி ஜார்ல போட்டு நல்லா நைஸா வந்து ஓரளவுக்கு கொரகொரப்பா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்ப பாருங்க, நான் ஒரு பெரிய மிக்சி ஜார் வந்து எடுத்திருக்கேன். பாதி அளவுக்கு மட்டும் ஃபில் பண்ணியிருக்கேன். இந்த அளவுக்கு இருந்தா தான் வந்து நம்ம நல்லா அரைக்க முடியும். நான் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்தல. போதுமான தண்ணி வந்து உங்களுக்கு பத்தலைன்னா கொஞ்சமா தண்ணி தெளிச்சிட்டு அரைச்சிட்டு வந்துருங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். இப்ப இது கூடவே பாத்தீங்கன்னா நம்ம வெள்ளை பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாலாம் சேர்த்து அரைச்சோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை வந்து இதோட நம்ம ஆட் பண்ணிடலாம். நான் கொஞ்சமான ஒரு மைல்டான டேஸ்ட்டுக்காக நான் பட்டையும் கிராம்பும் சேர்த்துருக்கேன். அதை சேர்த்து பாருங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ இது கூடவே பொடிசா நறுக்கி வச்ச வெங்காயத்தை வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு வந்து நான் பொடிசா நறுக்கி வச்சிருக்கேன். அதையுமே வந்து சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. பார்த்து சேர்த்துக்குங்க. நான் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாம் சேர்த்து ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இந்த மசால் வடை செய்யறதுக்காக தேவையான அளவுக்கு நம்ம ஆயில் வந்து சேர்த்துக்கிட்டோங்க. நல்லா ஹீட் ஆயிட்டு வரட்டும். பாருங்க, ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சா இல்லைன்ட்டு செக் பண்றதுக்காக கொஞ்சமா மாவு எடுத்து விட்டு பார்க்கலாம். பாருங்க, உடனே எழும்பி வருது. இப்ப கொஞ்சமா வந்து உள்ளங்கையில தண்ணி வந்து அப்ளை பண்ணிக்கிங்க. இது போல லேசா வந்து ப்ரெஸ் பண்ணீங்களானாவே அதே மாதிரி ஒவ்வொரு முறையும் போடும் போது லைட்டா வந்து கையில தண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த உளுந்த பருப்பு, இந்த துவரம் பருப்பு எல்லாம் சேர்த்து இருக்கிறதுனால ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். எல்லா பருப்பும் சேர்த்து இருக்கிறதுனால ரொம்ப ஹெல்த்தியான மசால் வடையும் கூட. ஒரு டூ மினிட்ஸ்க்கு அதுலயே வந்து நல்லா வெந்து வரட்டுங்க. அதுக்கு பிறகு நம்ம திருப்பி விட்டுக்கலாம். போட்ட உடனே திருப்பி விட்டோம்னா உடஞ்சி வந்துடும். பாருங்க, இப்ப மேல எழும்பி வந்துடுச்சு. இப்ப நம்ம திருப்பி விட்டுக்கலாம். நல்லா கலர் சேஞ்ச் ஆயிட்டு வரட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இடையிடையே நீங்க ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு முறை வந்து திருப்பி விட்டுக்குங்க. பாருங்க, நல்லாவே வெந்து வந்துடுச்சு. இப்ப நம்ம எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு வந்து கலர் வந்த பிறகுதான் நம்ம எடுக்கணும். இதோட ஏதான ஒரு நீங்க சட்னி சேர்த்து சாப்பிட்டு பாருங்க, ரொம்பவே அட்டகாசமா இருக்கும். இதே போல எல்லா வடைகளையும் நம்ம செய்து முடிச்சிட்டு நம்ம பிறகு பார்க்கலாம். பாருங்க, சூப்பரா வந்து எல்லா வடையும் நம்ம செய்து முடிச்சிட்டோம். டிஃப்ரெண்டான இந்த வடை ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.